வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு brand new collection of saree, புத்தம் புது கலெக்ஷன் ஆஃப் சாரீஸை பார்க்க போறோம். நாங்க ஃபெஸ்டிவல் சீசன் இன்னும் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆடியிலேருந்து வந்தா அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, வரிசையா பண்டிகை தான். அதனால எக்ஸ்க்ளூசிவா அவிஷ்யாக்குன்னு Pure Silk Kanjivaram range ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த காஞ்சிபுரம் ரேஞ்சில் ஒரு சாரீஸை பார்க்க ஆரம்பிக்கலாமா? இந்த Pure Silk Kanjivaram சாரீஸோட கலெக்ஷன் எல்லாமே twelve thousand nine fifty to thirteen thousand nine fifty தான் ப்ரைஸ். ரொம்ப அட்ராக்டிவ் ப்ரைஸஸ். சாரீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரைட் கலர்ஸ். அது இல்லாமல் நீங்கள் அவிஷ்யாவில் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்கன்னா welcome offer ஒன்று இருக்குது. Welcome ஆஃபரில் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ்க்கு உங்களுக்கு டென் பர்சன்ட் ஆஃப் கிடைக்கும் நான் சொல்கிற ப்ரைஸோட. இப்போ நம்ம இந்த கலெக்ஷன் இருக்க சாரீஸை பார்க்கலாமா? நம்ம இந்த கலெக்ஷனில் முதல்ல பார்க்க போகிற புடவை வந்து ஒரு அழகான ராணி பிங்க் புடவை. நல்லா பிரைட்டாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் குட்டி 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 உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூக்கள் இருக்கு, புட்டாசு. பார்டர் வந்து நல்ல நல்ல ரொம்ப அழகான மாந்தளிர் பச்சை பார்டர்ல நல்ல ஜரி இருக்கு, நல்ல அழகான பூ மோட்டிவ்ஸ் இருக்கு. இதுங்க இதை விரிச்சு பார்ப்போம், இது பல்லு எப்படி இருக்குன்னு. சின்ன பார்டர் சாரீஸ் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸ்மால் பார்டர் சாரீஸ் பாத்தீங்கன்னா, ஏன்னா ஷார்ட்டா இருக்கவங்களுக்கெல்லாம் காஞ்சிபுரத்துல ஒரு டிராபேக் என்னன்னா ரொம்ப பெரிய பார்டர் இருந்தா முட்டி வரைக்கும் பார்டர் நிற்கும். அதனால ஸ்மால் பார்டர் சாரீஸ் நார்மலா காஞ்சிபுரத்துல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்க ஸ்பெஷலா சில ஸ்மால் பார்டர் சாரீஸ் இங்க தர வச்சிருக்கோம். நான் இப்ப பல்லு காமிக்கிறேன் உங்களுக்கு. இருங்க. இந்த முந்தானை வந்து பாத்தீங்கன்னா அழகான கொடிமலர், அப்படி இந்த மாந்தளிர் பச்சை முந்தானையில தோரண தோரணமா பூ இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அந்த பிரைட் ராணி பிங்க் பாடிக்கு இந்த மாந்தளிர் பச்சை பார்டரும் முந்தானையும் பாத்தீங்கன்னா அந்த பிரைட்டுக்கு வந்து இது ரொம்ப சட்டிலா கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பரா கொடுக்குது. இதுங்க இந்த புடவையை நம்ம உடுத்தி பார்ப்போம். பாருங்க, உடுத்தி பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிரைட் ராணி பிங்க் பாடியோட இந்த சட்டில் மாந்தளிர் பச்சை பார்டரும் முந்தானையும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த புடவை. ரொம்ப bright colourful attractive saree. Blouse எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் வந்து அதே மாந்தளிர் பச்சை நல்ல எம்பாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த பாடியில இருக்கு இல்லையா அந்த பூ மோட்டிஃப், அதே செல்ஃப்ல எம்பாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பிளவுஸ். திரும்பவும் பாத்தீங்கன்னா அந்த ராணி பிங்கோட பிரைட்டுக்கு இந்த சட்டில் பிளவுஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப அழகான சாரி. இந்த பியூட்டிஃபுல் ராணி பிங்க் சாரியோட பிரைஸ் வந்து twelve thousand nine hundred fifty rupees. நம்ம இந்த கலெக்ஷன்ல அடுத்து பார்க்க போற புடவை ஒரு இது ரொம்ப சூப்பரான கலர். இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல மரூன் மாதிரி இருக்கும், கேமராலே எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனா நான் நேர்ல பாக்குறேன். இது வந்து ஒரு அழகான பாக்கு கொட்டை கலர் புடவை. அந்த மரூன் அந்த கருப்பு ஓடி இருக்கு. இந்த கலர் வந்து நார்மலா கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் இது. அதனால டார்க் கலரா இருந்தாலும் ரொம்பவே பிரைட்டா ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல சின்ன சின்ன இலை மாதிரி மோட்டிஃப் இருக்கு. இந்த பூ புட்டி இருக்கு இந்த புடவையில. அது இல்லாம கீழே இந்த பார்டர் பாருங்க, நல்ல கான்ட்ராஸ்ட் பிரைட் ப்ளூ பார்டர். பார்டர்ல ரெண்டு கலர் சரி கொடுத்துருக்காங்க, பிரைட் கோல்டு கலர், அப்புறம் வந்து ஒரு லைட் கோல்டு கலர். அதை பாத்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர் மாதிரி இருக்கு. அந்த பிரைட் கோல்டில் வந்து மயில் மோட்டிஃபும் டைமண்ட் மோட்டிஃபும் இருக்கு. அதுக்கு நடுவில் அழகான இலைங்கள்லாம் இருக்கு. இதுங்க இந்த புடவையை வந்து நம்ம விரிச்சு பார்ப்போம். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த புடவை பார்த்தீங்கன்னா இதை காஞ்சிபுரத்தில் வந்து மார்னிங் ஈவினிங் பார்டரும்பாங்க. மேல் பார்டர் வந்து உங்களுக்கு சின்னது, கீழ் பார்டர் பெருசு. இது இந்த புடவையோட ஸ்பெஷாலிட்டி. இதுங்க இந்த ப புடவையோட முந்தானியை பார்ப்போம். முந்தானி பாருங்க, அழகான கட்டம் கட்டமா இருக்கு. ஒரு கட்டத்துல வந்து டைமண்ட் பேட்டர்ன் இருக்கு, இன்னொருத்துல அழகா மயில் இருக்கு. ரொம்ப இந்த பிரைட் ப்ளூ கலர் முந்தானி பார்த்தாலே ரொம்ப அழகா சூப்பரா இருக்கு இந்த புடவை. நல்ல பிரைட் கலர்ஃபுல் சாரி. இது போட்டிங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரியுமே சில்க் மார்க்கோட வரும். ஸோ இந்த பட்டு வந்து Pure Silk saree, ரொம்ப அழகான பிரைட் கலர்ஸ், உடுத்துறதுக்கும் ரொம்ப லேஸா இருக்கும். இதுங்க இப்போ நம்ம இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். ரொம்ப பிரைட்டா சூப்பரா இருக்கும் இந்த புடவை. இதை நீங்க உடுத்தீங்கன்னா ரொம்ப அப்படி ரொம்ப ஸ்டாண்ட் அவுட்டா ரொம்ப பிரைட்டா பளிச்சுன்னு இருப்பீங்க, பிரகாசமா இருப்பீங்க. ரொம்ப அழகான சாரி. இந்த சாரியோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இது வந்து அதே மாதிரி அந்த blue colour, teal blue blouse. அதனால உங்களுக்கு ஸ்லீவுக்கு வேணா பெரிய பார்டர் வச்சுக்கலாம், பேக்குக்கு சின்ன பார்டர் வச்சுக்கலாம். அதே எம்பாஸ் லுக், நக்காஷி ஒர்க்கு, அந்த பாடியில இருந்த சின்ன சின்ன இலை புட்டாவே இந்த பிளவுஸ்லயும் இருக்கு. இந்த அழகான பாக்கு கலர் சாரியோட பிரைஸ் வந்து twelve thousand nine hundred fifty rupees. நம்ம இந்த கலெக்ஷன் அடுத்து பார்க்க போற புடவை ஒரு பியூட்டிஃபுல் அழகான பிரைட் வயலட் கலர் புடவை. என்ன அழகான வயலட், இது ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த வயலட்டுக்கு கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா நல்ல ப்ளூ பார்டரு, வயலட்ல பாடி ஃபுல்லா பூ இருக்கு. ரெண்டு விதமான பூக்கள் இருக்கு, பெரிய பூக்கள் சின்ன பூக்கள், ஆல்டர்னேட்டா மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பெரிய பூவும் சின்ன பூவையும். இந்த கீழே பார்டரை பாத்தீங்கன்னா பார்டர்லயே வந்து இந்த கொடிமலர் பேட்டர்ன் இருக்கு, அதுக்கு மேல சின்ன சின்ன பேட்டர்ன் இருக்கு. ரொம்ப அழகான புடவை. இந்த மேல் பார்டர் பாருங்க என்ன அழகா இருக்கு. மேல் பார்டர்ல வந்து வெறும் அந்த கொடிமலர் தான் இருக்கு. அந்த கொடிமலருக்கு மேல ஒரு லைன் இருக்கு. ஸோ கீழே பார்டர் வந்து நல்லா கிராண்டா இருக்கும். இவங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பியூட்டிஃபுல், அழகா இருக்கு. இந்த முந்தானை பாத்தீங்கன்னா இந்த பாடியில இருக்க மாதிரி இது டைமண்ட் டைமண்டா இருக்கு. அந்த டைமண்ட்குள்ள பூக்கள் இருக்கு. ஸோ பாடியில நிறைய கேப் இருக்கு இல்லையா, அதுக்கு கான்ட்ராஸ்டா முந்தானை ஃபுல் சரி. இதுங்க இந்த சாரி இப்ப நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். ரொம்ப பிரைட் அட்ராக்டிவ் சாரி, ரொம்ப அழகான புடவை. இப்போ இந்த பிளவுஸ் பார்க்கலாம். பிளவுஸ்லயும் மார்னிங் ஈவினிங் பார்டர் இருக்கு. கீழே பெரிய பார்டர், மேலே சின்ன பார்டர். அண்ட் இந்த இந்த கலெக்ஷன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த பாடியில இருக்க மோட்டிஃபே பிளவுஸ்லயும் எம்பாஸ்டா இருக்கு. நக்காஷி ஒர்க் பிளவுஸ், ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த அழகான violet colour pure silk Kanchipuram சாரியோட பிரைஸ் வந்து டுவெல் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி. இந்த புடவையை நீங்க வந்து ட்ரேப் பண்ணி பார்க்கணும், நேர்ல பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோருக்கு வாங்க. வந்து நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to eight thirty P M. நீங்க வந்து இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்லை வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷா டாட் காம்க்கு போங்க. Pure Silk காஞ்சிபுரம்ஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்கும் ஆன்லைன். நீங்க இதை ஆன்லைன் வாங்கினா நீங்க இந்தியாலேயோ இன்டர்நேஷனல் எங்க இருந்தாலும் நாங்க கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரீஸ்க்கு கொரியர் பண்றோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் நேரில் பார்க்கணும், இல்லைன்னா வீடியோ கால் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா புக் வீடியோ கால்னு ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. எங்கள் ஸ்டோர்லேருந்து உங்களுக்கு கன்வீனியன்ட் டைம்ல அழகாக வீடியோ கால் பண்ணி தருவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை ஒரு அழகான மாம்பழ எல்லோ. இந்த சாரி கலெக்ஷனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நிறைய கஞ்சிவரம் புடவையில ஒரு வெளி சுப்புத்து வரைக்கும் புட்டா நெருக்கமா இருக்கும். உள்ள போக போக புட்டா கொஞ்சம் தள்ளி போயிடும். இந்த புடவையில முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் புட்டாஸ் வந்து யூனிஃபார்மா ஒரே லெவல்ல நிறைய புட்டா இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக் ரெட்டுன்னு சொல்லலாம். இந்த எல்லோ ரெட்டும் கலந்த பார்டர். அதுல வந்து நல்ல இந்த கொடிமலர் பேட்டர்ன் இருக்கு. ரொம்ப அழகான பார்டர். இதுவும் நான் சொன்ன மாதிரி முதல்ல காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி இது ஸ்மால் பார்டர் சாரி. ஸோ என்ன மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட் கம்மியா இருக்கவங்க கூட இந்த புடவையை சூப்பராக கட்டலாம். இதுங்க இதோட முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த முந்தானை பார்த்தீங்கன்னா அழகான பூக்கள். இந்த பூக்கள் வந்து இந்த விசிறி விசிறியா இந்த டேட் ட்ரீ இருக்கும் இல்லையா, நம்ம டெசர்ட்ல பார்ப்போம், அப்படி விசிறி விசிறியா அந்த தோகை விரிச்ச மாதிரி இருக்கு இந்த இந்த செடியோட பேட்டர்ன். அப்புறம் இந்த சரியும் பார்த்தீங்கன்னா இந்த பாடியில இருக்க சரி பளபளன்னு கோல்டு ஃபினிஷ். இதுவும் கோல்டு சரி தான், ஆனால் கொஞ்சம் ஆன்டிக் ஃபினிஷ். சரியிலேயே ரெண்டு கலர் கொடுத்து கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இந்த புடவையை நம்ம உடுத்தி பார்ப்போம். அதாவது இந்த மாம்பழ கலர் பிரைட்டா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த பார்டரும் முந்தானையும் கொஞ்சம் சட்டிலா இருக்கு. ஸோ கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பிளவுஸ் பாருங்க. பிளவுஸ்லேயே வந்து ஃபுல்லாக நக்காஷி ஒர்க். இந்த கலெக்ஷன் எல்லாமே பிளவுஸ் எல்லாத்துலேயும் நக்காஷி ஒர்க் இருக்கு. ரொம்ப அழகான பிளவுஸ், த்ரீ டி எம்பாஸ்டோட பார்த்தா சூப்பராக இருக்கும். இந்த அழகான மாம்பழ எல்லோ Pure Silk காஞ்சிவரம் சாரியோட ப்ரைஸ் வந்து டுவெல் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி. நான் சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷனில் இருக்க எல்லா சாரீஸும் சில்க் மார்க்கோட வரும். நம்ம அடுத்து பார்க்க போகிற கலர் வந்து ஒரு சூப்பரான கலர். இது வந்து special colour, M S blue. M S Subbulakshmi அம்மாவோட ஃபேவரட் கலர். அதனால தான் அந்த கலருக்கே எம்எஸ் ப்ளூன்னு பேர். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வயலட் பார்டர், பாடியில் சின்ன சின்ன பூக்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன புட்டி நீட்டாக உங்களுக்கு டயக்னலில் வச்சிருக்காங்க. ஸோ புட்டி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் வயலட் பார்டர்ல பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு கொடிமலர் மோட்டு ரொம்ப அழகா கிராண்டா இருக்கு. இதுவும் வந்து டே நைட் பார்டர் தான். இருங்க நான் ஃபுல் சாரியும் பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, மேல சின்ன பார்டர், கீழே பெரிய பார்டர். ஸோ லுக் வந்து உங்களுக்கு ரொம்ப கிராண்டா இருக்கும். இப்போ முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சீரீஸ் ஃபுல்லாக முந்தானையில பார்த்தீங்கன்னா இந்த சரி கொஞ்சம் சட்டிலாக இருக்கு. ஸோ பாடி பிரைட்டாக எந்த கலர்லாம் இருக்கோ அதில் முந்தானை வந்து கொஞ்சம் சட்டிலாக ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கலரே ரொம்ப ஸ்பெஷல். எம்எஸ் ப்ளூங்கிறது ஒரு நிறைய பேர் விரும்பி வாங்குற கலர், ரொம்ப ஸ்பெஷல் கலர். இருங்க இப்போ இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம் நம்ம. இந்த எம்எஸ் ப்ளூவோட பியூட்டியே வந்து இது ட்ரேப் பண்ணாதான் தெரியும் இந்த புடவையோட அழகு. ஸோ ரொம்ப அழகான ஸ்பெஷல் கலர் இது. இது இந்த வயலட் முந்தானோட பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்ட். இதுங்க பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப பியூட்டிஃபுல் பிளவுஸ், அதே வயலட் கலர். இந்த பாடியில ரொம்ப ஒர்க் இருக்கிறதால பிளவுஸ்ல வெறும் பார்டர் மட்டும் தான் ரெண்டு சைட் கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸ்ல நக்காஷி இல்லை. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த பிளவுஸ் நீங்க போட்டீங்கன்னா இந்த பெரிய பார்டரை வந்து நீங்க ஸ்லீவ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், சின்னதை பேக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி போட்டீங்கன்னா. இந்த beautiful M S blue pure silk Kanchipuram சாரியோட பிரைஸ் வந்து twelve thousand nine hundred fifty rupees. நம்ம இந்த கலெக்ஷனை நெக்ஸ்ட் பார்க்க போற சாரி பார்த்தீங்கன்னா இது ஒரு கரும் பச்சை.
பாட்டில் கிரீன்னு கூட சொல்ல முடியாது, பாட்டில் கிரீனோட கொஞ்சம் லைட்டு பிளாக் பார்டர் சாரி. இது இது வரைக்கும் நான் காமிச்சதான் ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர். இது கொஞ்சம் மாடர்ன் கலர். கலர் வந்து ட்ரெடிஷ்னல் காஞ்சிபுரம் காம்பினேஷன் இல்லை இது. ஆனால் ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்காக அட்டகாசமாக இருக்கும் இந்த கலர். பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குது. ஆனால் இந்த பூவுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு பார்டரில் வந்து நல்லா பெரிய பெரிய சூரியகாந்தி பூ, கீழே வந்து அழகான மயில்கண் மாதிரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே மார்னிங் ஈவினிங் பார்டர் தான். இதில் திறந்து காமிக்கிறேன் நான். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் மயில்கண் தான் இருக்குது. இதுங்க இப்போ இந்த சாரியோட முந்தானையை பார்ப்போம் நம்ம. இந்த முந்தானை பாருங்க, இது வந்து பாடி வந்து கொஞ்சம் மாடர்னாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் இதுல இருந்த புட்டா எல்லாம் மாடர்னாக இருக்குது. ஆனால் முந்தானை வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் முந்தானை. மேலே வந்து ஒரு ஒரு மயில் கட்டின ஒரு ரோ இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் குள்ள ரொம்ப ட்ரெடிஷ்னல் பூ. இருங்க இப்போ நம்ம இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த கரும் பச்சையோட பிளாக் பார்டர், பிளாக் முந்தானை கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் அதே மார்னிங் ஈவினிங் பிளவுஸ் நான் திருப்பி தான் பிடிச்சிருக்கேன். ஆனா பிளவுஸ்லயே இந்த பிளவுஸ்ல நக்காஷி ஒர்க் இருக்கு பாருங்க. நல்ல எம்பாஸ்ட் அழகா தெரியுது இந்த பூ. ரொம்ப நல்ல அழகான பார்டர். இந்த அழகான கிரீன் சாரியோட price twelve thousand nine hundred fifty rupees. இந்த சாரி நான் சொன்ன மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. உடுத்தும் போது வெயிட்டே தெரியல, ரொம்ப லைட்டாக இருக்குது. ஸோ சின்ன பசங்க, வயசானவங்க யாருனாலும் பட்டு புடவை கட்டணும்னா இந்த கலெக்ஷனில் இருக்க சாரீஸ் போடலாம். ஃபீல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சாரியை நீங்கள் நேரில் ட்ரேப் பண்ணோன்னா எங்கள் அவிஷா சென்னை ஸ்டோர், ஆழ்வார்பேட் number two hundred eighty one T T K ரோட்ல இருக்குது. ஸ்டோருக்கு வாங்க, வந்து இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். சென்னையில் இல்லைன்னா நீங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம் எங்கள் வெப்சைட்டுக்கு போங்க. அங்கே இந்த கலெக்ஷன் தான் நீங்கள் Pure Silk காஞ்சிவரம் தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன் ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கலாம். நம்ம இந்த கலெக்ஷனில் பார்க்க போகிற அடுத்த புடவை ஒரு ஸ்பெஷல் கலர். இது வந்து ஒரு பிரைட் ஆக்வா கிரீன் கலர். இந்த ஆக்வா கிரீனோட பார்த்தீங்கன்னா இந்த பாடி ஃபுல்லாக சின்ன சின்ன புட்டா. இந்த புட்டா கொஞ்சம் வந்து இந்த கோல்டு அண்ட் சில்வர் பாலிஷ் போட்ட ஜுவல்லரி இருக்கு, நகை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. ஸோ வெறும் பிரைட் கோல்டு கலர் இல்லாமல் கொஞ்சம் வெள்ளி சேர்ந்த மாதிரி இந்த புட்டா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஆக்வா கிரீனுக்கு அது ரொம்ப சூப்பராக இருக்கு. அப்புறம் நீங்கள் பார்டர் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து அழகான மயில். இந்த மயில் பாருங்க, மற்ற மயிலாம் நேர் பார்த்துட்டு இருக்கும். இந்த மயில் அப்படி திரும்பி தான் தோகையை பார்க்குது. ரொம்ப வித்தியாசமா, ரொம்ப கலைநயத்தோட ரொம்ப அழகா செஞ்சிருக்காங்க இந்த மயிலை. கீழே அழகா பூக்கள் இருக்கு. ஒரு பவஞ்சி மாதிரி டயக்னல் லைனும் இருக்கு. இதுல இதுவும் மார்னிங் ஈவினிங் பார்டர் தான். நான் மேல் பார்டர் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் மேல் பார்டர்ல வெறும் அந்த மயில் தான் இருக்கு. கீழ் பார்டர்ல மயிலோட மற்ற டிசைனும் இருக்கு. இவங்க முந்தானையை பார்ப்போம். ஜாலுன்னு சொல்லுவாங்க இந்த பனாரசியில. இந்த கொடிமலருக்கு நடுவுல பூ, இது ரொம்ப அழகான டிசைன். பார்த்தா நிறைஞ்சிருக்கு. இந்த ஜரி வந்து பாத்தீங்கன்னா இந்த எப்படி வேலைப்பாடுனா முந்தானை வந்து ரொம்ப ஜரி நிறைஞ்சிருக்கு. இவங்க இது இப்ப நம்ம ட்ரேப் பண்ணி உடுத்தி பார்ப்போம். ஸோ இந்த பிரைட் கலருக்கு அந்த ப்ளூ முந்தான கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புடவை வந்து ஒரு பேஸ்டல் டோன் தான், பட் ஆனால் பிரைட் பேஸ்டல் டோனு. ஸோ இதை காலையில் அக்கேஷனுக்கும் போட்டுக்கலாம், நீங்கள் சாயங்கால அக்கேஷனுக்கும் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ ப்ளவுஸ் அந்த அழகான ப்ளூ, இந்த ப்ளூவில் வந்து நல்ல நக்காஷி ஒர்க்கு ப்ளவுஸில் அண்ட் இந்த பார்டர் ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இது இப்போ இது வந்து இந்த இந்த சாரியோட நீங்கள் சில்வர் நகை போட்டிங்கன்னா இல்லைன்னா பீட்ஸ் போட்டால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது ட்ரெடிஷ்னல் சாரினால அந்த சாரி வந்து உங்களுக்கு கலர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதால ரொம்ப மாடர்னாக இருக்குது. இந்த பியூட்டிஃபுல் சாரியோட ப்ரைஸ் வந்து Twelve thousand nine hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு லவ்லி கலர், ரொம்ப அழகான பிரைட் ஒயின் கலர் சாரி, ரொம்ப அழகாக இருக்கு. இந்த ஒரு கிராஸ் கிரீன், அந்த மழை பெஞ்சாலும் ஒரு கிரீன் புதுசாக வரும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அழகான கிரீன், பிரைட்டாக இருக்கு கிரீனு. பாடியில் சின்ன சின்ன பூக்கள், பார்டரில் வந்து தாமரை பூ, மாற்றி மாற்றி தாமரை பூ, ரொம்ப அழகாக இருக்கு. வித்தியாசமான பார்டர் பாருங்க. மேலே வந்து வெறும்ல தாமரை பூ இருக்கு, கீழே பார்த்தீங்கன்னா அதோட ரெண்டு லைன் ஆஃப் சரியும் இருக்கு. ரொம்ப அழகாக இருக்கு. இல்லைங்க, இது முந்தானை பார்ப்போம். முந்தானை வந்து நல்லா அதே அந்த க்ரீன் கலரு, இந்த இலை க்ரீனுன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரான கலர் இது. அந்த கலரில் வந்து குட்டி குட்டி இலைகள் மாதிரி பேட்டர்ன், அந்த இலை க்ரீன்ல இலைகள் மாதிரி பேட்டர்ன் இருக்க பூக்களும். டார்க் ஒயின் ரெட் பாடிக்கு இந்த பிரைட் க்ரீன் வந்து நல்ல அழகான கான்ட்ராஸ்ட். இதுங்க இதை இப்போ நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். நல்ல ஒயின் ரெட் பாடிக்கும் இந்த க்ரீனுக்கும் கான்ட்ராஸ்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நாங்களாக போய் வீவர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி, இல்லைன்னா எங்கள் டிசைனர்ஸ் போய் ஒன்று ஒன்று பார்த்து இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கும்னு பார்த்து நாங்கள் வாங்குற சாரி. அதனால எங்கள் க கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாரியும் வித்தியாசமாக இருக்கும். ஒன்று ஒன்று ரொம்ப செலெக்ஷன் பண்ணி எடுத்த சாரி. ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இதுங்க இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதே அந்த லீஃப் கிரீன் பிளவுஸு, அதில் பார்த்தீங்கன்னா நக்காஷி ஒர்க் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. இந்த ஒயின் ரெட் கலருக்கு கான்ட்ராஸ்ட் இந்த பிளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த beautiful wine red pure silk சாரியோட ப்ரைஸ் வந்து twelve thousand nine hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் ஒரு பியூட்டிஃபுல், இது வந்து எலிஃபென்ட் கிரே. எலிஃபென்ட் கிரேல வந்து நல்ல டீப் மரூன் பார்டர். இந்த எலிஃபென்ட் கிரேல வந்து அழகான பூக்கள் இருக்குது. இது வந்து பாடியில் வந்து இந்த பூ வந்து ஆல்மோஸ்ட் சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா சின்ன பூவும் பெரிய பூவும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கதால இது வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைனு. பார்டரில் பார்த்தீங்கன்னா பார்டரில் தாமரை பூ, மேலே டைமண்டு, அதுக்கு மேலே குட்டி குட்டியாக ப்ளஸ் மோட்டிவ் பூக்கள், ரொம்ப நுணுக்கமாக வேலைப்பாடோடு செஞ்ச பார்டரு. இதுவும் மார்னிங் ஈவினிங் பார்டர் தான். இதுங்க நான் மேலே மேல் பார்டரையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். மேல் பார்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த தாமரை பூ மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து அந்த கீழே இருக்க அந்த டைமண்டு அதெல்லாம் இல்லை. முந்தானே நம்ம பார்த்துருவோம். இருங்க, முந்தானை பாருங்கள். இந்த அழகான டார்க் டீப் மரூன் முந்தானை. முந்தானையில் வந்து ஜாலி மோட்டிவ்ல அழகாக பூக்கள் இருக்குது. ரொம்ப ஸ்பெஷல் ஒர்க்கு, கான்ட்ராஸ்ட் வித்தியாசமாக ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. இதுங்க இந்த சாரியை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பியூட்டிஃபுல் எலிஃபென்ட் கிரேக்கும் இந்த அழகான மரூனுக்கும் கான்ட்ராஸ்ட் நான் சொன்ன மாதிரி இது சட்டில் பாடி, டார்க் பார்டர். இந்த பிளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சூப்பர் மரூன் பிளவுஸ், கீழ் பார்டர் மேலே பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த பிளவுஸ் ஃபுல்லாக இந்த நக்காஷி ஒர்க் இருக்கு. இந்த பியூட்டிஃபுல் கிரே சாரியோட பிரைஸ் வந்து twelve thousand nine hundred fifty rupees. நம்ம இந்த Pure Silk காஞ்சிவரம் சாரி கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி சாரி வந்து ஒரு ஹனி அண்ட் ரஸ்ட் ப்ரௌன் கலந்த மாதிரி ஒரு கலரு. அதாவது இந்த ரஸ்ட் ப்ரௌனில் கொஞ்சம் ரெட் ஓடி இருக்கு. ரொம்ப அழகான கலர். இது வந்து உங்களுக்கு கேமரால எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் இந்த கலர் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தே ஆகணும். இது வந்தீங்கன்னா எங்கள் கடைக்கு இந்த புடவையோட கலர்லாம் ரொம்ப சூப்பராக தெரியும். இதுக்கு வந்து நல்ல ஒரு Dark blue border. இது பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக ரெண்டு விதமான புட்டி இருக்கு. சின்ன பூக்கள், இந்த நீட் நீட்டாக இலை மாதிரி இருக்கு. ரொம்ப நிறைய பீகாக், சின்ன சின்ன பீகாக்கு. அது கீழே வந்து குயில் கண் இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா டயக்னல் டயக்னலாக டைமண்ட் மோட்டிஃப்லாம் இருக்கு. அதுக்கு மேலே இலை இருக்கு. இதுவும் மார்னிங் ஈவினிங் பார்டர் தான். மேல் பார்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த குயில் கண் தான் இருக்கு, மயிலெல்லாம் இல்லை. ரொம்ப அழகான பார்டர், ரொம்ப சூப்பராக இருக்கு மேல் பார்டர். இதுங்க இப்போ முந்தானையை பார்ப்போம். அழகான முந்தானை, ஜாலி மோட்டிவ், பூக்களுக்கு நடுவில் கொடிமலர், ரொம்ப அழகா, ரொம்ப கிராண்டா, ரொம்ப ஸ்ப்ரெட்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைஞ்சு இருக்கு. சில பேட்டர்ன் வந்து நிறைஞ்சு இருக்காது. இந்த பேட்டர்ன் இந்த இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா புடவையும் முந்தானை பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைஞ்சு ஃபுல்லா சரி இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுங்க இப்போ இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். உடுத்துனாதான் இதோட அழகு தெரியுது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் நான் திருப்பி தான் பிடிச்சிருக்கேன். இதே டார்க் ப்ளூ பிளவுஸ், அதுல வந்து ரெண்டு பக்கமும் பார்டர் இருக்கு. பெரிய பார்டர், சின்ன பார்டர். ரொம்ப அழகா இருக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா. இந்த அழகான ரஸ்ட் பிரவுன் ஹனி கலர் இந்த சாரியோட பிரைஸ் வந்து thirteen thousand nine hundred fifty. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரி எல்லாமே Pure Silk, ரொம்ப லைட் வெயிட். உடுத்தி பார்த்தா தான் தெரியும். எல்லா சாரியும் சில்க் மார்க்கோட வரும். நீங்க இந்த சாரியை ட்ரேப் பண்ணி பார்க்கணும். ஃபீல் எப்படி இருக்கு, நான் லைட் வெயிட்னு சொல்றேன், அது போட்டாதான் உங்களுக்கு தெரியும். ஃபீல் எப்படி இருக்குன்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் நம்ம two hundred eighty one T T K ரோட்ல இருக்கு. ஸ்டோருக்கு வாங்க. நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to eight thirty P M. நீங்க ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா நல்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. ஸ்டோர்ல இந்த புடவையை ட்ரேப் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்த புடவையெல்லாம் நீங்க ஆன்லைன்ல எங்க வெப்சைட்லயும் வாங்கலாம். Pure Silk காஞ்சிவரம்ஸ் நீங்க தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன் ஆன்லைன்ல இருக்கும். ஏதாவது டவுட் இருக்குது, கலர் என்ன, டேலைட் இமேஜ் வேணும், எதுனாலும் கஸ்டமர் சர்வீஸ் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட உங்க டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி நீங்க ஆன்லைன் வாங்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க அவிஷ்யாக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்கன்னா எங்களுக்கு welcome offer ஒன்று இருக்கு. நீங்க வந்து ட்ரை பண்ணி இல்லைன்னா ஆன்லைன் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க நோட்டிஃபிகேஷனுக்கு. நாங்க தினம் கைத்தறி கதம்பத்தோட புது புது வீடியோவோட வரோம். ஆட்டோமேட்டிக்காக உங்க ஃபீல்டில் வரோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.